கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினைப் பயனிடை முழு மணித்தரளங்கள் மன்னும் காவிரி சூழ் திருவலம் சுழி திருவலம் சுழி வாணனை வாயார பன்னியாதரித்து ஏத்தியும் பாடியும் ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. இந்த சபையிலே வீற்றிருக்கின்ற ஆன்மீக பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று விநாயகப் பெருமானுடைய சிறப்பை பற்றி திருமுறைகளூடாக, காரணம் இப்பொழுது விநாயகருடைய விரதம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் திருமுறைகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவ்வப்போது காலத்துக்கு காலம் எது தேவையோ, அடுத்த மாதம் நாங்கள் அடுத்த வாரம் ஆருத்ரா தரிசனத்தை பற்றி, மார்கழி திருவாதிரையை பற்றி, சிதம்பரத்தை பற்றி கொஞ்சம் கூடுதலாக பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் வந்து விநாயகப் பெருமான் பன்னிரு திருமுறைக்குள்ளே அவருடைய இடம் என்ன என்பது இதுவரைக்கும் யாரும் சரியாக எடுத்து சொல்ல இல்லை. பன்னிரு திருமுறை தென்னாடுடைய சிவனையும் அம்பாளையும் முதன்மைப்படுத்துகின்ற தமிழிலே இருக்கக்கூடிய பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட தோத்திரம். இந்த தோத்திரங்களை அடிப்படையாக வைத்துத்தான் சமயத்துடைய வளர்ச்சி. இந்த தோத்திரங்களை அடிப்படையாக வைத்துத்தான் ஆறு சமயம் பிரிந்தது. அதில் எல்லாம் சொல்லப்படுது.
சிவன், அம்பாள், அடுத்தபடியாக விநாயகர், அடுத்தபடியாக சுப்பிரமணியர், ஏனைய முகூர்த்தங்கள் எல்லாம் அங்கங்கே சொல்லப்படுது. வீரபத்திரர் சொல்லி இருக்குது, வீரியை பற்றி சொல்லியிருக்கு. மாலாலும் அறிவறிய வரதர் போலும், மறவாதார் புறப்பெருக்க வல்லார் போலும், நாலாய மறைக்கு இறைவர் ஆனார் போலும், நாம எழுத்து ஐந்தாய நம்பர் போலும், வேலார் கை வீரியை, வீரி என்றது துர்க்கை, முன் படைத்தார் போலும், வியன் வீழி முயலை அமர் விகிர்தர் போலும், ஆலாலம் மடத்துள் அடக்கி அழித்தார் போலும், அடியேனே ஆளுடைய அடிகள். சம்பந்தர் சொல்லாட்டியும் அப்பர் எல்லா இடங்களிலும் அத்தனை இந்து மதத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை பற்றி பைரவரை சொல்கிறார். பைரவரை கூட சொல்கிறார் மிக கூடுதலாக. யார்? அருணகிரியார். திருமுறையும் சொல்லுது, அருணகிரியார் திருப்புகழில் கிடைத்திருக்கின்ற ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு திருப்புகழில் கிட்டத்தட்ட அரைவாசி பைரவர் பற்றி தான் கூட வருது. ஏனென்றால் போரில் வந்து முருகப்பெருமானுடைய போரில் முருகப்பெருமான் கொஞ்சம் சூரனோட இல்லை போர் புரிகிறார். அவங்க மூன்று, சிங்கமாசுரன், தாரகாசுரன், சூரன், கயமுகாசுரனும் இருக்கிறான், விநாயகர். அந்த விநாயகர் அது சிங்கமா முகாசுரன், தாரகாசுரன், சூரன், இந்த மூன்று சக்திகளோடும் முருகப்பெருமான் போர் புரிகிறார். இந்த மூன்றையும் அழிக்கோணும். அழித்தாத்தான் தேவர்கள் வாழலாம். தேவர்கள் வாழ்ந்தால்தான் மனிதர்கள் வாழலாம். அசுரர்கள் இருந்தால் மனிதர்களை வாழ விட மாட்டார்கள். என்னால் அது ஒரு பெரிய பிரச்சனை இது. அப்போ பூமியை படைத்து இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும் என்று இறைவன் நினைத்தார். இருமல்லு ரோகம் முயலகன் வாதம் எரிகுணநாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழு கலமாலைவையோடு பெருவயிறு ஈழை எரி குலை சூலை பெருவலி வேறும் உள நோய்கள் என் பிறவிகள் தோறும் என்னை நணுகாதபடி உனது இருதாள்கள் அருள்வாயே. வரு பல கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வரும் ஒரு கால வைரவராட வடி சுடர் வேலை விடுவோனே வேலை விடுவோனே.
கால பைரவராட வருமொரு கால பைரவராட வடி சுடர்வு வேலை விடுவோனே தரு நிழல் மீதில் உரை முகில் ஓட்டி தருதிருமாதின் மணவாளா சலமடை பூவில் நடுவினில் வேறு திருத்தணிமலை மேவும் பெருமாள் பெருமாள். அங்கே கால பைரவர் அந்த போர்க்களத்தில் நின்று சாண்டியோட சண்டி, பைரவருடைய மனைவிக்கு பேர் சண்டிகேஸ்வரி, அவ அகோரமான முகூர்த்தம். அப்போ பைரவர் பைரவி அவ சண்டி, இவர்கள் ரெண்டு பேர் நின்று அங்கே பாடி முருகப்பெருமானுக்கு உற்சாகத்தை கொடுக்குறார்கள். அதில் தான் இந்த அடங்கல் வேலை தூக்கி விடுறார். ஒரு வேலை விட்டால் அது பத்து நூறு ஆயிரம் பதினாயிரம் லட்சம் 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 அத்தனை சக்தியும் அந்த அடங்கல் வேலைக்கு இருக்கிறது. அதே போல் இந்த விநாயக பெருமானுடைய அருள் என்பது நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டிலும் சராசரி இருநூறு கோடி மக்கள் அல்ல இருநூற்றி இருபத்தைந்து கோடி மக்கள் இந்தியாவில் இன்றைக்கி வாழ்கிறார்கள். நான் தமிழ்நாட்டில் ஓரளவு எல்லா இடமும் பார்த்தேன். குறிப்பாக பிரதானமான இடம் தஞ்சை. தஞ்சையிலே மதுரை, சிதம்பரம், கோயம்புத்தூர், திருச்சி இந்த பெரிய நகரங்கள்ல எல்லாம் நான் கூட கூட காலங்கள் என்னுடைய கல்வி சம்பந்தமாகவும் என்னுடைய ஆசிரியர்கள் சம்பந்தமாகவும் நான் அடிக்கடி அங்கங்கெல்லாம் போய் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்து கொண்டு இருந்தேன். இந்த தஞ்சையில் பிரகதீஸ்வரம் உங்களுக்கு தெரியும், தஞ்சை ராஜராஜன் அமைத்த திருக்கோவில். அந்த பிரகதீஸ்வரத்தை தொடர்ந்து சுற்றி வர வீடு, அந்த கோவிலை மையமாக வைத்துத்தான் அங்கே வீடுகள் இருக்கும். இல்லை மதுரையும் அப்படித்தான், சிதம்பரம் அப்படித்தான். நாலு வீதியிலும் தான் மக்கள் இருப்பார்கள். அது ஒரு நாலு ஐந்து பத்து கிலோமீட்டர் வரைக்கும் இருப்பார்கள். ஆனால் நாலு வீதியும் மூவ் பண்ணும். அதுதான் சிறப்பு. அவர் வீட்டில் இருந்து புறப்பட்டு இங்கே வந்தால் கோயிலுக்குள்ளே தான் வந்து தான் அங்கிட்டு போகணும். எப்படி நல்ல நல்ல அமைப்பு இல்லையா? இப்படி ஒரு அமைப்பை இந்த கிளிநொச்சியில் இருக்கிற உருத்திரபுரீஸ்வரர் கோயிலில் செய்திருக்கிறாங்களையா, அது முடியே இல்லை. அந்த மாதிரி அந்த ஒரு பிளான் அப்போ இருந்த ராஜாக்கள் அதை செய்திருக்க வேணும்னு நினைக்கிறேன். நான்கு திசைக்கும் வீடுகளை அமைத்து அந்த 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 மாதிரியான ஒரு நூறு ஏக்கர் நிலத்தில் அந்த உருத்திரபுரீஸ்வரர் கோவில் கிளிநொச்சியில் உருத்திரபுரத்தில் இருக்குது. நீங்கள் போய் பார்க்கலாம். அப்படித்தான் இருக்க வேணும். இப்போ நயினாதீவை பார்த்தீங்கன்னா கோயில் ஒரு இடத்துல இருக்குது, வீடுகள் ஒரு இடத்துல. இப்போ நல்லூர் தான் ஓரளவு சனங்களுக்கு மத்தியில் மற்ற இடங்கள் எதையும் நான் சொல்லக்கூடியதாக இல்லை. ஏன்னா இது நாயகப்பட்டினம், யாழ்ப்பாணம். பட்டினங்கள் என்று முந்தைய பழைய ஆட்சி. இந்த பட்டினங்களில் புகழ்பெற்ற பட்டினங்களில் யாழ்ப்பட்டினம் உண்டு, நாகப்பட்டினம் உண்டு, காவிரிப்பூம்பட்டினம் மட்டும் உண்டு, அதிராம்பட்டினம் உண்டு. இப்படி பட்டினங்கள். அந்த பட்டினங்களும் இந்த பட்டினங்களுக்கும் பெரிய தொடர்பு இருந்தது. இந்த யாழ்ப்பட்டினம், இந்த யாழ்ப்பட்டினத்துக்கு ஒரு தலைமை கோவிலாக முருகனுடைய ஆலயம் இருந்திருக்குது. அருணகிரியார் காலத்தில் இருந்ததுனால தான் அருணகிரியார் அந்த திருப்புகழை பாடுறார். புத்தார் சூடும் கொத்தலர் குழலியர் பார்த்தால் வேலும் கட்கமும் அதன் வீடு போர்க்கால் நீடும் கட்சரமொடு நமன் வீடு தூதும் போல் தாய் நாளும் கைப்பொருள் உடையவர் மேற்தாளார்தம் பற்றிடும் பிரம்மையது பூட்டா மாயம் கற்ற மைவிழியினர் அமதூரர் வாய்த்தார் பேதம் செப்பும் பொய்விறகியர் நூல் தே நூலின் சிற்றடை இடற்பட வாட்டாய் வீசும் கற்பூர மிருகமதம் அகிலாரம் மாப்பூணாரம் கச்சு அணிமுலையினர் வேள்பூணாகம் கெட்டு உன்னை எனது மெய் வாக்கால் ஞானம் பெற்று இனி வழிபட அருளாயோ. ஆத்தாள் மால்தங்கச்சி கன்னிகை உமை கூத்தாடும் ஆனந்த சிவை திருவுரியாள் பேய் பூதம் சுற்றிய பைரவி. இப்போ நான் என்ன யாரை சொன்னேன்? பைரவி. புவனேசை ஆக்காயாவும் பற்றிய திருவுர நோக்கால் ஏதும் செற்றவள் திருவிளையாட்டால் ஈசன் பக்கமது உறைபவள் பெருசேயே ஏத்தா நாளும் தர்ப்பண ஜபம்பொடு நீத்தார் ஞானம் பற்றிய குருபரா யாப்பு ஆராயும் சொத்தமிழ் அருள் தரும் முருகோனே. யாழ்ப்பாண முருகனை பற்றி சொல்கிறார். தமிழ் அருள் தரும் முருகோன். எந்த ஒரு கோயிலும் அந்த அந்த சொல்லு இந்த பதினாறாயிரம் திருப்பூரில் பாடப்பட இல்லை. இங்கே தான் தமிழ் இருந்திருக்கு. ஏற்போர்தாம் அந்த விச்சையின் மகளோடு வாய்ப்பாய் வீசும் பொற்பிரபை நெடுமதில் யாழ்ப்பாண நாயக பட்டினம் மருவிய பெருமாள். கதிராமத்துக்கு நிறைய இருக்குது. இந்த யாழ்ப்பாண திருப்புகழ் ஒன்றுதான் கிடைத்தது. யாழ்ப்பாண நாயக பட்டினம் அருவிய பெருமாளே யாப்பு ஆராயும் சொத்தமிழ் அருள் தரும் முருகோனே. எங்க இந்த யாழ்ப்பாட்டினத்தில் இருந்த முருகனை பற்றி பேசுகிறார்.
இதிலேயும் பைரவியை பற்றி பேசுகிறார். இந்த திருப்புகழ்கள் எல்லாத்திலும் கூடுதலாக காலபைரவரும் பைரவியும் முருகப்பெருமானுடைய போருக்கு துணை புரிந்தார்கள். இந்த நன்றே இந்த தினத்தில் விநாயகப் பெருமான் முருகப்பெருமானுக்கு எப்படி அருள் சமைந்தார் என்றதை பாருங்க, திருமுறையில் பார்ப்போம். கைத்தல நிறை கனி அப்பமுடுகவல் பொறி கப்பிய கரிமுகன் அடி பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் என வினை கடிது ஏகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன் மற்பொரு திரள் புய மதையானை மத்தள வகிரனை உத்தமி புதல்வனை மட்டு அவள் மலர் கொடும் பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரி தனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சு அது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொடு சுப்பிரமணி படும். யாரு? சுப்பிரமணி. அப்புனம் அதனுடைய இபமாகி அத்துயர் அது கொடு சுப்பிரமணி படும் அப்புனம் அதனுடைய இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணமணவர்கள் பெருமான். என்ன செய்தார் விநாயகர்? கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுல என்னத்துக்கு விநாயகரை முன்னுக்கு வைக்கிறாங்கள்? எல்லா வடிவத்திலும் அவர் இருப்பார். விநாயகருக்குள்ள ஒரு பெரிய சிறப்பு, ரோட்டில் கிடக்கிற சாணியை எடுத்து பெருமானை இணைச்சிட்டு அதுக்குள்ளே ஒரு அருகம்புல்லை வச்சு அப்படியே ரோட்டு கரையில் போட்டுட்டு போயிருங்க. நான் சொல்கிறது கேளுங்க, தெளிவாக கேளுங்க. என்ன சொன்ன, ரோட்டில் இருக்கிற ஒரு பசுச்சாணியை எடுக்கிறீங்க, அது தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, பிடிங்க, ஒரு பிடி பிடிச்சி அந்த ரோட்லேயே இருக்கிற அருகம்புல் எடுத்து வச்சு ஒரு பவித்திரமான இடத்துல ரோட்டில் உங்களோட கண்ணுக்கு தெரியக்கூடிய இடமா, மழை நினைச்சாலும் பரவாயில்லை, கவலைப்பட வேண்டாம், வச்சுட்டு போயிருங்க. இந்த தைப்பொங்கலுக்கு வையுங்க, அடுத்த தைப்பொங்கலுக்கு வாரன்னு சபதம் எடுத்துகிட்டு போங்க. அது இருக்கும். அது அழியாத சக்தி. அதில் இருக்கிறது என்ன? அந்த உயிர் பஞ்சபூதங்களோட சேர்ந்த அந்த பிரம்மம் விநாயக பெருமான். அங்கே நாங்கள் அருகம்புல்ல வைக்கிறோம் இல்லையா, அதிலே அவர் அப்படியே இருப்பார்.
அருகு காய்ந்திருக்கலாம், ஆனால் அந்த பிள்ளையார் அங்கே இருப்பார். அதனால தான் நாங்கள் அருகம்புல்லில் பசுச்சாணியில் விநாயக பெருமான பொங்கலுக்கெல்லாம் பிடிச்சி வைப்போம், வீட்டில் பிடிச்சி வைப்போம். அநேகமாக இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் பசுச்சாணியால் வீடு எல்லாம் முழுக்குவாங்க, முத்தம் மெழுகுவாங்க, பிள்ளையாரை பிடிச்சி சாணியில் வைப்பாங்க அருகம்புல்ல மேலே. அடுத்தபடியாக மஞ்சள், மஞ்சளை கூட யாரும் களவெடுத்துட்டு போடுவாங்க, இது ஒரு தரம் எடுக்க மாட்டாங்க. அடுத்தபடியாக மண், நீங்கள் கொஞ்சம் மண் எடுத்து அப்படியே பிடிச்சி வச்சுட்டு வந்துடுங்க, அது அப்படியே இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டால், அவ்வளவு அதீதமான சக்தி அந்த விநாயக பெருமானுக்கு இருக்குது. அவ விநாயக பெருமானுடைய அற்புதங்களை பற்றி ரொம்ப சிறுக பெரிய விடயத்தை சும்மா நாலு பதினாறு அடிக்குள்ளே சொல்கிறார் அருணகிரியார். கைத்தல நிறை கனி, கைத்தலம்ன்றது என்ன அம்மா இங்கே பாருங்க, கைத்தலம்னா இது எது? நிறை கனி. எந்த கனி? முக்கனி, மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், இது மூணையும் கொட்டாயம் கொண்டு போகணும் சார். அப்பமோடு அவருக்கு விருப்பம் என்ன? நமக்கு இங்கே கிடைக்குது இல்லையா, பெரிய விஷயம். அப்பமோடு அவல், அப்போ மூன்று கனியாச்சு. அப்பமோடு அவல் பொறி, அவலை பதம் பண்ணி அடுத்து பொரியம்மா, நெல் பொறி, அது வெள்ளை பொரியாக இருக்குது இந்தியாவில். வெள்ளை நெல்லை பொரித்து வச்சுருப்பாங்க. நம்ம நாட்டில் அது கருப்பு, நம்ம குத்தரிசி. கப்பிய கரிமுகன், கரிமுகன் விநாயகன் அடிபேணி பேணினால் என்ன செய்வார்? அவர் முதல் செய்கிற வேற கற்றிடும் அடியவர். பிள்ளைகளெல்லாம் குழந்தைகளெல்லாம் விநாயக பெருமான தோப்புக்கரணம் போட்டு கல்விக்கூடத்தில் படிக்கிறது. இங்கே இருக்கிற மூலியல் எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளுடைய தலைமை பொறுப்பு எங்கே இருக்குது? இதில். அதனால தான் இதில் குட்டுறது, இதில் அப்படி சொல்லிக்கிறது. எல்லா மூளையினுடைய சர்வ நரம்புகளும் வேலை செய்யும். கற்றிடும் அடியவர் என்ன செய்கிறார்? புத்தியில் உரைப்பவர். புத்தி யாரு? அவருடைய மனைவிகளில் ஒரு ஆள் சித்தி புத்தி. ஒருவருக்கு பெயர் சித்தி, நீங்கள் சின்னம்மா நினைச்சிடக்கூடாது. சர்வ சித்திகளையும் கொடுப்பவள்.
கட்டாயமில்லை, அவர் கல்யாணம் அவருக்கு தேவையில்லை தானே. இவர்களை வைத்து இவர்களை வந்து அவர்தான் நியமித்தார். You wait here, you wait here. ஐச்சோ, நான் சொல்லும் வரைக்கும் இருக்கும், அவே அப்படியே இருக்கணும். கற்றிடுமடியவர் புத்தியில் உரைப்பவர். எங்கே உரைகிறார் சுவாமி? புத்தியில. அப்போ கணக்கு நாலு ரெண்டு ஆறு வரணும். நாலு ரெண்டு ஆறுன்னு நெத்திரியை தூங்கிட்டா இங்கே அஞ்சு தான் விழும். சரிதானே? படிச்சுட்டு போகிறோம். தாயுமானவர் பாடல் ஒன்று பாடும் பாடலும் நல்லா பா நல்லா பாடம் செய்தாச்சு, நல்லா இருக்குது. ஆசைக்கோரளவில்லை அகிலமெல்லாம் கட்டியாளினும் கடல் மீதில் ஆணை ஆணை சொல்லவே நினைவார் அழகேசன் நிற்கிறாவையினும் அம்பொன் மிக வைத்த பேரும் நேசித்து ரசவாத வித்தையுள்ளலைந்திடுவர். நிலையாக இருந்த பேரும் காயகல்பம் தேடி நெஞ்சு புண்ணாவர் எல்லாம் யோசிக்கும் வேளையில் உண்டு உண்டு உறங்குவதைக் கண்டதே எல்லால் ஒரு பயணமடைந்த லேனை பாசக்கடக்குள்ளே வீழாமல் மனது அற்ற பரிசுத்த நிலையே அருள்வாய் பாக்கும் மடமங்கும் நீக்கமறுகின்ற பரிபூரண ஆனந்த சிவம். தாயுமானவர் பாடலில் நான் நினைச்சிட்டு போகிறோம். அங்கே ரெண்டு அடி தான் வலியுது. எங்கே பரீட்சை மண்டபத்தில் மீதி அடி வரே இல்லை. அதுக்கு காரணமாறு விநாயக பெருமான். கட்டிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவர் கற்பகம் என. கற்பகம்னு சொன்னால் போதும், வினை கடிது ஏகும். கற்பக பிள்ளையாருடைய அருமை, அவர் நினைத்தது எல்லாம் நினைத்த மாத்திரத்திலே கொடுக்கிறவர். நீங்கள் மற்ற கடவுள்கிட்ட வந்து அருள் வேண்டது ரொம்ப கஷ்டம், டைம் எடுக்கும். விநாயகர் பெருமான க்ஷணத்தில் நான் பல இடங்களை பரீட்சித்து பார்த்தேன். எனக்கு தேவை சில புத்தகங்கள், அடுக்களுக்குள்ள குப்பையோட குப்பையாக கிடக்கும் புத்தகங்களை எதை எடுக்கிறது, கொண்டு போய் போட்டு அப்படியே கிடக்கும். அப்பனே பெருமானே, இன்னைக்கு எனக்கு இந்த திருத்தணி திருப்புகழ் முழுக்க வேணும். அப்படி போ கையை வச்சா அந்த திருப்புகழ் வரும் அம்மா. ஆயிரம் புத்தகம். கற்பகம் என்ன வினை கடிது ஏகும். நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பாவம் வினை எல்லாம் கடிதுகம். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன். சுவாமி யாரு? சிவன். மத்த மலரை வச்சிருக்கிறார், உமத்த மலர். மதியத்தை வச்சிருக்கிறார் யாரு? சிவன். அரண் மகன் மற்பொரு திரள் புய மத யானை. ஒரு மறுப்பு தான் இருக்குது.
ஒரு மறுப்பால் தான் கயமாசுரனை குத்தி கொண்டவர். அதே மறுப்பத்தான் முதல் ஆரம்பத்தில் என்ன செய்தார்? பாரதத்தை வேதவியாசர் சொல்ல முந்தி எழுதி தள்ளிட்டார். அவர் சொல்லி இருந்ததை இவர் எழுதி முடிச்சிட்டு இப்படி கையை கட்டி இருந்தாராம். வேதவியாசர் என்னடா இது புத்திய ஒரு ப பக்கா ஆள பக்கா ஆள எழுதுன வாசியப்பா வாய்ச்சார். அவருக்கு தெரியாத விஷயமெல்லாம் இவர் எழுதி முடிச்சிட்டார். வேதவியாசர் என்ன செய்தார்? பிள்ளையாரை பிடிச்சி இவர் காட்சி கொடுத்தார். நீ சொல்லப்பா. இவர் அதுக்கு முதல் எல்லாம் எழுதிட்டார். பவளமால் வரையில் நிலவு அரிப்பது போல் பரந்த நீற்றழகு பச்சுடம்பில் திவள மாதுடன் நின்று ஆடிய பரமல் சிறுவன் தன்னை பாரத பாரத பெரும்போட்டவள மாமறுப்பு ஒன்று ஒடித்து ஒரு கரத்தில் தரித்து உயர்கிரிப்புறத்து எழுதும் கவள மாகளிற்றின் திருமுகம் படைத்த கடவுளை நினைந்து கை தொழுவார். இவர் சொல்ல வந்து இவர் இங்கே எழுதிட்டார். யார் எழுதினது? விநாயகர். பார்த்தார், என்னடா நானே பெரியாள் வேதத்தை வியாக்கியானம் பண்ணினான், பாரதத்தை எழுதிட்டாரே.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.